ஓகே சார், கேக்குதா சார்?
பேசுங்க பேசுங்க
சார். வணக்கம், சதீஷ்குமார், மதுரை வடக்கு தாலுகா. உங்களோட பேசுறது ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயங்களை சொல்றீங்க. நான் ஏற்கனவே நிறைய உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு பிஇ இருந்து படிச்சிருக்கீங்க, பிஇ அக்ரி எல்லாம் படிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுறதுல. இது முதல் உரையாடல் நமக்குள்ள. சார், இப்ப நீங்க பேசுன இந்த எலெக்ஷன் சம்பந்தமா நிறைய நீங்க குவைரி பண்றீங்க. இதுல நீங்க நிக்கிறது பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். எங்களை போன்றவர்களுக்கு வெளியில தெரிகிற மீடியால இல்ல உங்களை பத்தி நிறைய அறிமுகங்கள் இப்ப இல்ல, இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஜெனரேஷனுக்கோ. நேற்று தான் உங்க ப்ரொஃபைலை பத்தி உங்களை பத்தி தெரியும், இருந்தாலும் உங்க ப்ரொஃபைல் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப எக்ஸலண்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு முதல்ல அதோட வாழ்த்துக்கள். இப்ப சார், இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் சார், எதையுமே ஒரு தனி மனிதன் வந்து என்ன செய்ய முடியல, தனி மனிதனோ அல்லது வந்து மற்ற கட்சிகளோ சின்ன சின்ன கட்சிகள் கூட கேட்க முடியாத நிலைமையில தான் நம்ம இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கே வந்து 2 வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், நீங்க பார்த்திருப்பீங்க. உங்கள் தொகுதியில் முதல்வர், இந்த ஆப் பத்தி. இந்த ஆப் நல்ல ஆப், ஏற்கனவே வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஆனா என்னோட மனு கோரிக்கையெல்லாம் அவங்க படிக்காமலே, ஒரு IAS officer படிக்காமலே என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், ஒரு பெரிய ஒரு அவேர்னஸா கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய இயக்கத்திற்கு, உங்களுடைய முயற்சிக்கு, ஏதாவது இதனால வந்து ஒரு படிச்சவங்களுக்கு சொல்றேன், படிக்காதவங்க சார் கிராமத்துல நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் மனுக்களை கொண்டு போய் கலெக்டர் ஆபீஸ்ல திங்கக்கிழமை நிக்கிறாங்க. அதுல நம்மை போன்ற இயக்கங்கள் படிச்சவங்களை வச்சு என்ன செய்யணும்னா, கிராமங்கள்ல ஒரு கம்ப்யூட்டரும் இதே மாதிரி மொபைலும் வச்சு அவங்களுக்கு வெறும் 60 ரூபாயில அங்க வந்து இ சேவை மையங்கள் நடக்குது, ஆனா 120 ரூபாய் வெளியே வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்குது. நம்ம அந்த டிஜிட்டல் சேவையை கண்டிப்பா உங்கள் இயக்கம் சார்பாக, உங்கள் தலைமை சார்பாக செய்தால் இதை வந்து கிராமங்கள்ல நாம யாருங்கிறது தெரியறதுக்கு உதவியா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் வந்து வெறும் கொடியேற்றுறதோ, ஒரு பர்த்டே கொண்டாடுறதோ, நம்ம வந்து எம்ஜிஆர் அவர்களையோ புரட்சி தலைவி அவர்களையோ சொல்ற காலம் மாறிடுச்சு. ஏன்னா எல்லாருமே எல்லாமே தெரிஞ்ச விஷயம் ஆயிருச்சு. ஆனா மக்களோட அடிப்படை தேவை என்ன, மக்களுக்கு நம்ம எப்படி கொண்டு போய் நம்ம மூலமா செய்யறோங்கிறது மூலம் ஒரு தனி அடையாளத்தை நம்ம என்ன செய்ய முடியும், உருவாக்க முடியும். இதுக்கு ஒரு உதாரணம் நான் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு பக்கம் ஷில்பா பிரபாகர் IAS போட்டிருக்காங்க கிரீவன்சஸா. ஆனா எத்தனை கிரீவன்சஸ அவங்க ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அவங்களே வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, 4 பத்திரிகைகள், ஒரு 3 யூடியூப் சேனல்ல கொடுக்குறாங்க. அதனால இந்த மாதிரி டிஜிட்டலைசேஷன்ல ஒரு புரட்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு திறமை உங்களை மாதிரி ஒரு படிச்சவங்ககிட்ட நிர்வாகத்துல இருக்கு. அது மூலமா நம்ம என்ன செய்யலாம், ஒரு மாபெரும் கூட்டத்தை விர்ச்சுவல் மீட்டிங் மூலமா நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து சார். அப்புறம் நீங்க சொன்னீங்க எலெக்ஷன்ல மக்களோட மனப்பான்மை என்ன இருக்குன்னா, இப்ப இந்த ரூபா வாங்குற விஷயம்லாம் போயிடுச்சு. அடிப்படையில் மக்களுக்கு போய் தொண்டு செய்யறாங்க பாத்தீங்களா, அது இந்த டிஜிட்டல் தொண்டு தான். நான் வந்து கலெக்டர் ஆபீஸ் போய் மனுவை கொண்டு போய் நான் கொடுத்துட்டு எதிர்கட்சியை குறை சொல்றதோ ஆளுங்கட்சியை குறை சொல்றதோ அவுட் ஆஃப் இதாயிருச்சு, சிலபஸ் ஆயிருச்சு. இப்ப என்ன இருக்குன்னா, ஒரு நம்மளே வந்து டிஜிட்டல் சென்டரை உருவாக்கி ஒரு மொபைல் போனோ ஒரு இந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப்போ வச்சுக்கிட்டு வாங்க உங்க குறைகள் என்ன சொல்லுங்க, நம்ம அனுப்பிச்சிட்டு அவனுக்கு ஐடியா வாங்கி கொடுத்தா அது பெரிய சேவை சார். அதை நம்மளே ஃபாலோ பண்ணணும். நம்ம தொண்டர்கள் இங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும், எல்லாருக்கும் கையிலயும் மொபைல் இருக்கு. ஸோ இந்த டிஜிட்டல் சேவை நீங்க துவங்கி வைக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள் சார்.
சரி,
மற்றபடி இது மூலமா நம்ம என்ன செய்யலாம், போய் ரீச் பண்ணலாம் சார். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றத.
அதாவது இப்ப இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்ப 180வது நிகழ்ச்சி நம்ம இதை வந்து நடத்துறோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த நான் இதுல பேசணும் என்று அதுல கலந்துக்கிறவங்க ஒரு நம்ம வந்து பீக்குன்னு சொல்லி நாங்க ஒரு ரிப்போர்ட் எடுப்போம்.
எஸ் சார்.
ஒரு நிகழ்ச்சி முடியிற பொழுது பார்த்தீங்கன்னா இப்ப ஸ்கிரீன்ல பார்த்தா இப்ப 36ன்னு இருக்கும்.
ம் ம்
எண்டுல பார்த்தீங்கன்னா ஏன்னா சில பேர் ஆரம்பத்துல வருவாங்க, இடையில போயிடுவாங்க, சில பேர் இடையில வருவாங்க, கொஞ்ச நேரம் கேட்டுட்டு போயிடுவாங்க, அல்லது சிலர் பேசிட்டு போயிடுவாங்க.
ஆமா.
இப்படி அந்த டோட்டலா எத்தனை பேர் உள்ள வந்து போயிருக்காங்கன்னு எடுத்தோம்னா நமக்கு வந்து ஏவரேஜா இது வரைக்கும் மினிமம் 150 வந்திருக்கு. 150 வந்திருக்கு. அப்ப இந்த 150 பேருமே பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல்ல ஃபெமிலியர் ஆனவங்க தான். அப்ப 180 இன்ட்டு 150 நீங்க வந்து போட்டு பார்த்துக்கோங்க.
எஸ்.
அப்ப இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு கணிசமான எண் வந்து நமக்கு வந்து வந்திருக்கும்.
ம் ம்
இது இல்லாம இந்த நிகழ்ச்சியை ஃபேஸ்புக்ல ஒவ்வொரு முறை போடும் பொழுதும் 15ல இருந்து 25,000 பேர் பார்க்கிறாங்க. அது இல்லாம யூடியூப்ல, ட்விட்டர் லைவ்ல, அதாவது அனைத்து தளங்களிலும் நம்ம வந்து இயங்குறோம்.
ம்
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, ரொம்ப மிக அருமையான நல்ல ஒரு யோசனை. இது நம்ம என்ன செய்திருக்கிறோம்னா, சென்ற வாரத்துலதான் நம்ம வந்து ஒரு பட்டியல் எடுத்திருக்கோம். அதாவது அல்லது இப்ப கூட ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு 5 பேர்.
ம்
இப்போ ஒரு எம்எல்ஏ தொகுதின்னு நீங்க எடுத்தீங்கன்னா அந்த தொகுதியில 2.5 ஒன்றியம் வரும். அதாவது 2 ஒன்றியம் முழுக்க இருக்கும், இன்னொரு ஒரு ஒன்றியத்துல பாதி வரும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு 5 பேரை ஒரு தொகுதியில இளைஞர்களை, அதாவது இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, படித்தவர்கள், எதிர்காலத்துல, அதாவது நம்ம வந்து அரசியல்ல எவன் கைய காலையும் பிடிக்காம யாருக்கும் கொண்டு போய் லஞ்சம் வாங்காம நம்ம அரசியல்ல முன்னேறி வரணும் என்கிற அந்த பொது வாழ்க்கையில் அரசியல் கட்சிகள்ல இப்ப நாம நாளைக்கு ஒரு கவுன்சிலர் ஆகணும், யூனியன் சேர்மன் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், இந்த மாதிரியா அந்த ஒரு ஆர்வம் உள்ள இளைஞர்களுக்கு நம்ம வந்து ஒரு தொகுதிக்கு 5 பேர். அப்ப 234 தொகுதிக்கு நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு 1250 பேர் நமக்கு வந்து வருது. இப்ப அதை வந்து நம்ம பட்டியல் எடுத்திருக்கோம். அதை பட்டியல் எடுத்திருக்கிறோம். நீங்களே கூட அதை கொஞ்சம் கூட இருந்து அதை சரியா கொண்டு போகலாம்.
Sure sir, sure sir.
பட்டியல் எடுத்திருக்கிறோம். அவங்கள நம்ம வந்து அடையாளப்படுத்துறோம். நீங்க சொன்ன மாதிரி லேப்டாப்போ டெஸ்க்டாப்போ இல்ல ஒரு ஸ்மார்ட் போனோ வச்சுக்கிட்டு அந்தந்த பகுதிகளில் இருக்கிறவங்க ஏதேனும் அரசாங்கத்துக்கு வந்து ஆன்லைன்ல ஒரு விண்ணப்பம் போடணும்னா நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு போட்டு தர்றோம் என்கிற அளவுல அது இருந்தாலே போதும்.
ம்.
அப்புறம் நீங்க இன்னொரு விஷயத்த ரொம்ப சரியா சொன்னீங்க.
ஆமா.
அதாவது எனக்கு தெரிந்த ஒருவரே சமீபத்துல வந்து ஒரு பிரச்சனை, அதாவது வந்து ஒரு வியாபாரம், அவர் வந்து பணம் எல்லாம், அதாவது ஒருத்தர் பணம் தரணும் இவருக்கு, ஆனா அந்த தர வேண்டிய நபர் என்ன செஞ்சிடறாருன்னா, முதலமைச்சர் அலுவலகத்துக்கு இவர்கிட்ட இருந்து எனக்கு இவ்வளவு ரூபா பணம் வரணும், இவங்க தரமாட்டேங்கிறாங்க, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்ன மோசடி பண்ணிட்டாங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனா அந்த காவல் அதிகாரி வந்து அதை கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறாரு, சரிவர விசாரிக்க மாட்டேங்கிறாரு, அவங்கள வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு பேசி செய்ய மாட்டேங்கிறாரு, விசாரிக்க மாட்டேங்கிறாருன்னு ஒரு லெட்டர் போடுறாங்க.
ம்.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அதாவது முதலமைச்சர் அலுவலகத்துல என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு யாருக்கும் படிச்சு பாக்குறதுக்கு நேரம் கிடையாது.
நேரம் கிடையாது.
அவங்க நேரம் எடுத்து பாக்குறாங்க. போலீஸ் அதிகாரி செய்யலைன்னு குறை சொல்லி இருக்கிறாங்களா, இதை உடனே கமிஷனருக்கு அனுப்புப்பா அப்படின்றாங்க. கமிஷனர் என்ன பண்றாரு, ஏ சிஎம் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்குதுப்பா, இதை உடனே டிசிக்கு அனுப்பு, டிசி உடனே ஏசிக்கு அனுப்பு, ஏசி உடனே இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பு. அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட உடனே அவர் என்ன பண்றாரு, சமன் கொடுத்து வர சொல்லுங்க அப்படின்னு. ஐயோ இது என்னையா இதெல்லாம் வந்து இதே இல்லைன்னா, அதெல்லாம் இல்லைங்க, சிஎம் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்குதுங்க அப்படின்னு.
அதான்.
அது அப்புறம் அது இல்லப்பா, அந்த மாதிரி எல்லாம் இல்ல, இதுதான் உண்மை நிலவரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, சரி சார்னு விட்டுறாரு அவரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இவன் மறுபடியும் ஒரு லெட்டர் அனுப்பான், நான் உங்களுக்கு மனு கொடுத்திருந்தேன், இந்த மனுல நீங்க இப்படி எல்லாம் அனுப்பிச்சிருந்தீங்க, அந்த காவல்துறை அதிகாரி சரிவர நடவடிக்கை எடுக்கல, அவர் வந்து விலை போயிட்டாரோ அல்லது அரசியல் செல்வாக்குகளோ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
ஆ.
உடனே பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன்ல அலறான், சப்ஜெக்ட் என்னங்கிறதே தெரியாது.
தெரிய மாட்டேங்குது. கரெக்ட்.
அப்ப அவர் உடனே என்கிட்ட எடுத்துட்டு வந்தார், ஆனா இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னாரு. கொண்டாப்பான்னு வாங்கிட்டு நான் முதலமைச்சர் அலுவலகத்துல கூப்பிட்டு, ஏங்க இது என்ன, இதெல்லாம் படிச்சு பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அதை கிளாரிஃபை பண்ணாங்க. இல்லப்பா இந்த மாதிரியான அதாவது சிவில் வழக்குகளை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு வராதீங்க, இது வந்து ஒரு சிவில் வழக்கு, அதை டிராப் பண்ணுங்க என்று ஒரு கிளாரிபிகேஷன் வந்து கொடுத்தாங்க.
ம். ஆ. குடுக்குறாங்க.
அதனால நீங்க அந்த சொன்ன இது அந்த அதிகாரிகளுக்கு வந்து, ஏன்னா அவர்களை நம்ம தப்பு சொல்ல முடியாது, அவங்களுக்கு இருக்கிற அந்த வேலை பளு வந்து மிக அதிகம்.
ம்.
அப்ப இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா வர்றத ரொட்டீனா ஃபார்வர்டட், அதை பிரிச்சு அந்த செக்ஷன்ல பிரிச்சு எழுதி வைப்பாங்க.
மிக அவ்வளவுதான்.
இது இந்த டிஸ்ட்ரிக்ட், இது கலெக்டருக்கு போறது, இது போலீஸுக்கு போறது, இல்ல இது மருத்துவத்துறைக்கு, அந்த மாதிரி துறை வாரியா பிரிச்சு மாவட்ட அதிகாரிக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
ஆமா.
மாவட்ட அதிகாரியும் ஐயா நீங்க அனுப்பிச்சதுல இது நியாயம், இது நியாயம் இல்லை, இது செய்யலாம், அதெல்லாம் பாக்குறது இல்ல. அவங்கள கீழ இருக்கிற அதிகாரிக்கு ரொட்டீனா அனுப்பிச்சிடுறாங்க. அதுல ஒரு தவறுகள் நடக்குது.
கண்டிப்பா.
இது ஒரு புறம். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த முன்ன மாதிரி போய் கலெக்டர் ஆபீஸ்ல உட்கார்ந்து மனு கொடுத்து அந்த மனு என்னாச்சுன்னே தெரியாது. உண்மையிலேயே அவங்க வந்து அந்த மனு மீது நடவடிக்கை எடுத்தாங்களா, யாருக்கிட்ட போச்சு, அதனோட ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது வந்து தெரியாது. இப்ப வந்து அந்த ஆன்லைன்ல இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த நமது முதல்வர் உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படிங்கிறது வந்து அந்த ஆப் நல்ல ஆப்.
ம்.
இவங்க அதை நடைமுறைப்படுத்துறதுல சரியா இல்லை, பட் அந்த ஆப் வந்து நல்ல ஆப். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ஒரு இளைஞர்களை ஒரு 1000 பேரை தமிழ்நாடு முழுக்க அவர்களை ஒருங்கிணைத்து ஒரு அணியாக நம்ம வந்து அதை கட்டமைத்து மக்கள் சேவையில நம்ம இறங்கலாம்.
இது பண்ணலாம்.
அதுல யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் இந்தந்த நம்ம அந்த ஒரு பட்டியலை வெளியிட்டலாம். இந்த தொகுதியில் இந்த இடத்துல இன்னார் பாருங்க அப்படின்னு.
கண்டிப்பா.
அப்ப அந்தந்த பகுதிகளில் அவர்களுக்கும் அந்த மக்கள் சேவையில மக்கள் பணியில அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு வந்து கிடைக்கும்.
ஈடுபாடு.
நாளைக்கு எதிர்காலத்துல இந்த இயக்கம் வளர்ந்து வருகிற பொழுது முடிஞ்ச வரைக்கும் இப்ப நம்ம இவங்களெல்லாம் எடுக்கிறதே இளைஞர்களாக ஒரு 20 வயசுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கிறவங்களா பார்த்து நம்ம எடுத்து போட்டோம்னா இன்னொரு 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ அவர்கள் எதிர்காலத்துல வந்து நல்ல தலைவர்களாக எம்எல்ஏவா எம்பியா அமைச்சர்களாக உருவாகி வருவதற்கு வாய்ப்பு அமையும்.
கண்டிப்பா.
அந்த முயற்சி இருக்கு, அதை நம்ம செய்வோம்.
சார் ஆக்சுவலா சிபிஐ கேஸ்ல ஒரு 2010ல என்னோட ரீஃபண்டுக்காக என்ன பண்ணாருன்னா, ஒருத்தர் லஞ்சம் கேட்டார். அவரை புடிச்சு கொடுத்தேன், உள்ள தள்ளினேன். நிறைய பேர் வந்து ரொம்ப ஆப்போசிட் பண்ணாங்க. ஆனா நான் வந்து ஒரு பத்திரிகைக்காரனா போல சாதாரண மனுஷனுக்கு ஒரு டிடிஎஸ்க்காக இவ்வளவு அலைய விடுறாங்க இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லங்கிறதுக்காக செஞ்சு விட்டேன். அதனால நிறைய வந்து என்னச்சுன்னா என்னோட பிசினஸ் எல்லாம் பாதிச்சிச்சு. அதை வந்து வாட்ஸ்அப்ல உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். அதோட இத்தனைக்கும் பாருங்களேன், நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல அதை ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னா, அந்த லெட்டர் தமிழ்ல இருந்ததுனால படிக்காம இப்ப வேணுங்கிறாங்க, 3 மணி 4 மணி வேணுங்கிறாங்க. பிஎம்ஓ ஆபீஸ்ல தமிழ்ல இல்லாததுனால தமிழ்நாடு முதலமைச்சருக்கு 7 மாசம் முன்னாடி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களும் படிக்கல. படிச்சுட்டு நான் ஏதோ வேலை தரேன்னு சொல்லிட்டு லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. நான் சொன்னேன், ஐயோ என் வயசு என்ன, நான் திருப்பி நான் டிஎன்பிஎஸ்சி எழுதி அதுல ஒரு ஜோக் என்னங்கிறத உங்களை வாய்ஸ் மெயில் போட்டு விட்டுருக்கேன். ஒருத்தர் பேசுறாரு, நீங்க வேலையில்லாத பட்டதாரியாக இருந்தால் உங்களுக்கு மாத உதவித்தொகை 600 ரூபாய் கிடைக்க நாங்கள் வழிவை. ஐயோ நான் என்ன எழுதிக்கேன் படியா முதல்ல. சார் இதனால நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் சார். ஆனா என்னன்னா அரசியல நிறைய பேர் தவறாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கார்கள் அப்படிங்கிறதான் என்னோட இது. ஏன்னா நல்ல உங்களை மாதிரி இவங்கெல்லாம் வந்து என்ன செய்றீங்கன்னா ரொம்ப வந்து இந்த கட்சிகளிலும் இதுலையும் வந்து ஒரு ரெகனைசேஷனோ ஏதோ வந்து தவறா செய்யறாங்களா, அது என்னங்கிறது எனக்கு தெரியல. நான் வந்து அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போல. ஆனா இப்படி எல்லாம் தெரிஞ்ச உங்களை மாதிரி இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறது, இன்னைக்கு வந்து வந்திருக்கிறதும் ஒரு வந்து தலைமையை வழிநடத்தி செல்றதுக்கும் நீங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் கேட்கிறப்ப ரொம்ப வந்து இதா இருக்கு, பெருமையா இருக்கு, சப்போர்ட்டிவா இருக்கு எங்களுக்கெல்லாம். அதனாலதான் நான் துணிஞ்சு சொன்னேன், நானும் வர்றேன், சாட்டை எதாவது டிஸ்கஸ் பண்ணலாமான்னு முதல்ல கேட்டுக்கிட்டேன்.
<laughs> சரி.
ஏன்னா நம்ம வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் செய்யறோம் சார். ஒரு ஜேர்னலிஸ்டா நிறைய விஷயங்கள் செய்யறேன். அது வந்து அதுக்காக தான் உங்களை அந்த ரிக்வஸ்ட் வச்சேன். இது வந்து பொதுமக்களுக்கு போய் சேரணும்.
சரி. ஆமா
பொதுமக்கள் இப்ப நீங்க சொன்னதான், அவன் நமக்கு ஹெல்ப் பண்ணா தான் அவன் நம்மளை மதிக்கிறான்.
ஆமா.
இப்ப அதனாலதான் நான் இங்க சர்வே பண்றேன். அதாவது ஓரளவுக்கு வந்து டஃபா இருந்தாலும் பிசினஸ் பீப்புள் என்ன சொல்றான், நம்மகிட்ட போய் இவன் பேசுனா இவன் வந்து நம்மளே மாட்டி கொடுத்துருவா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது கிடையாது.
இல்ல
அதிகாரிகள் அதை பண்றதா என்னோட வேலை.
நீங்க சொன்னதுல ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, இப்ப வந்து இந்த கரப்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு சர்க்கியூட்டா இருக்கு.
ஆமா
நீங்க வந்து இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல பார்த்தீங்கன்னா 82ல நான் அவரை பார்த்தேன். 83ல என்னை இளைஞர் அணியில நியமிச்சாரு. 84ல அப்படியே எம்எல்ஏ, அம்மா வரும்போது அப்படியே எம்பி, அப்படியே வந்தோம். ஆனா ஒரு லெவலுக்கு மேல இந்த கரப்ஷன் இன் பாலிடிக்ஸ் இருக்குது பாருங்க, அது வந்து உங்களை ஹானஸ்டா இருக்கிறதுக்கு வந்து விடாது.
ஆமா,
அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும். ஒண்ணு, நீங்களும் அந்த கரப்ட் சிஸ்டத்துக்கு அடாப்ட் ஆகிக்கணும். அப்படி நீங்க அடாப்ட் ஆகலைன்னா உங்களை அது வெளியே தள்ளிடும்.
வெளியே தெளிச்சு அதான் உண்மை.
நீங்க பேசுறது இப்போ நம்ம இதை பார்த்துட்டு இந்த டானாக்காரன் படம் எடுத்தாரு இல்லைங்களா டைரக்டர், தமிழ் பீமா அவர் பேரு, அவரு என்கிட்ட பேசினாரு.
ஆமா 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 ஆமா. ஓகே.
அவரு என்கிட்ட பேசினாரு, சார் இந்த டானாக்காரன் மாதிரி வந்து அரசியல்ல பொலிட்டிக்கல் கரப்ஷனை பத்தி ஒண்ணு பண்ணலான் இருக்கிற சார், அது வந்து கொஞ்சம் உங்க இன்புட்ஸ் வேணும், நான் உங்களோட ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நான் தொடர்ந்து பார்ப்பேன்.
ம்.
ஒரு மனுஷன் நேர்மையா இல்லைன்னா இவ்வளவு கட்ஸா பேச முடியாது சார். வந்து எல்லாம் இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் உங்க ப்ரொஃபைல் இது எல்லாமே வந்து பார்த்தேன், பண்ணியிருக்கீங்க, நான் வந்து ஒரு நாள் மீட் பண்றேன் அப்படின்னாரு.
ஆ, கண்டிப்பா சார்.
அப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப அரசியல் நான் இதை பத்தி அம்மா கூடவே, ஜெயலலிதா அம்மா கூடவே நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் பிராங்கா.
ம். ஓகே Okay sir.
96ல ஏன் அதிமுக தோத்துது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கூப்பிட்டு கேட்டாங்க.
ம் ம்.
97ல என்னை நேரா வர சொல்லி ஏன் நம்ம தோத்தோம் உண்மையை சொல்லுங்க.
ஆ. ம்
நான் சொன்னேன், உங்களுக்கு அதாவது you want a fair answer or a pleasing answer அப்படின்னு, இல்லை you come out with a fair answer அப்படின்னு.
ம். வேணாம் சார். எஸ்.
அப்புறம் நான் சொன்னேன், இது மாதிரிமா திமுக ஆட்சியில வந்து கொஞ்சம் பண்ணாங்க, நம்ம இதுல நிறைய அமைச்சர்கள் வந்து ரொம்ப பண்ணிட்டாங்கம்மா அப்படின்னு.
ம்.
யாரு பண்ணா என்ன நடந்தது? அப்ப சொன்னாங்க, இல்ல நம்ம வந்து சொல்றது சில நேரத்துல அந்த தேர்தல் நிதி அப்படிங்கறது வந்து நம்ம தேவை, அது இல்லாம நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் அவங்ககிட்ட சொன்னேன், அது ரொம்ப நியாயமா அதை நம்ம பண்ணணும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. எம்ஜிஆர் காலத்துல கூட நீங்க வந்து தேர்தல்னு வர்ற பொழுது தேர்தல் நிதி அப்படின்னு வசூலிப்பாங்க, எல்லாரும் கொண்டு வந்து கொடுப்பாங்க தேர்தல் நிதி. இப்ப கூட பிஜேபியில பண்றாங்க.
ஆமா ஆமா.
அப்ப எல்லாமே வந்து தேர்தல் நிதின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா வர்றவங்களுக்கு இது விலைப்பட்டியல் வச்சு இதுக்கு என்ன விலை, இதுக்கு என்ன விலை, இதுக்கு என்ன விலை, நீங்க கொண்டு போய் பணத்தை கேஷ் கவுண்டர்ல கட்டிட்டு ரசீதி கொண்டாந்து காமிச்சிட்டு ஒரு ஜியோவை நீங்க வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு.
ம்.
அதாவது அந்த பணம் தேர்தல் நிதி சேர்த்துறதுக்காகவே ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடாது. அரசாங்கத்துல இருக்கிற பொழுது கட்சிக்கு தேர்தல் நிதி தேவை. ஆனா தேர்தல் நிதி பண்றதுக்காகவே வந்து நம்ம ஒரு அரசாங்கத்தை நடத்தக்கூடாதுமா. அப்படியா யாரெல்லாம் அமைச்சர்கள் அது மாதிரி செஞ்சாங்க அப்படின்னு இந்தந்த துறையில, எனக்கு தனிப்பட்ட முறையில அவங்க மேல காழ்ப்புணர்ச்சி இல்ல, இந்தந்த துறையில இப்படி இப்படி எல்லாம் நடந்ததுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அத்தனை அமைச்சர்களுமே அடுத்த முறை அவங்களுக்கு சீட்டே கொடுக்கல, அதோட அவங்க எல்லாம் அப்படியே ஒதுக்கப்பட்டாங்க.
ரைட்.
அப்ப இப்ப நீங்க சொல்ற முறையில இப்பவும் இப்ப எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள் ஆகட்டும், இவங்க சொல்றது என்னன்னா, ஏங்க ஜனங்க 2000 ரூபாய் கொடுத்தா அடுத்தவன் 2500 ரூபாய் கொடுத்தா ஓட்டு அங்க போட்டுறானுங்க. நாங்க இப்ப நீங்க ஒரு யோசிச்சு பாருங்களேன், தமிழ்நாடு முழுக்க ஒரு 2 கோடி பேருக்கு 2500 ரூபாய் கொடுக்கறதுன்னா 5000 கோடி ரூபாய் ஆகும். ஒரு அரசியல் கட்சி ஒரு 5 ஆண்டு காலத்துல 3 தேர்தலை பார்க்குது. ஒரு உள்ளாட்சி தேர்தல், ஒரு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல். அப்ப 3 5 15,000 கோடி ஆச்சா.
ஆ. பண்ண
அப்ப இது இல்லாம பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆண்டு காலத்துல ஒரு அரசியல் கட்சிக்கு 25,000 கோடி பணம் இருந்தா தான் அவன் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
இது போக அடுத்த முறை ஆட்சிக்கு வரலைன்னா தாக்கு பிடிக்கிறதுக்கு சேர்த்து பண்ணிக்கணும்ல.
ஆமா.
இது இந்த இடத்துலதான் வந்து இது இது வந்து என்னன்னா யாருக்குமே இதை வந்து பிரேக் பண்ண தெரியல.
ஓகே.
இதை பிரேக் பண்ணி வந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்தார். அதாவது 77 to 80 எனக்கு தெரியும்.
ம்.
80ல ஆட்சியை கலைச்சிட்டாங்க. அதாவது மிக நேர்மையாக யார்கிட்டையும் 5 பைசா அந்த டொனேஷன் கூட வாங்காத ஒரு அரசாங்கம் அப்படின்னா 77 to 80. ஆனா ஆட்சியை கலைச்ச உடனே எம்எல்ஏ ஹாஸ்டல்ல இருந்து ஊருக்கு போய் சேர்றதுக்கு, அவன் தொகுதிக்கு போய் சேர்றதுக்கு எம்எல்ஏக்கள்கிட்ட பணம் இல்லை. அப்ப எல்லா எம்எல்ஏக்களும் ராமாவரம் தோட்டத்துல வந்து இந்த மாதிரி ஏன் ஊருக்கு போகலையான்னு கேட்கிறாரு. அப்ப தயங்கி தயங்கி இதுதான் நிலவரம்னு சொல்லி சொன்ன உடனே சத்யா ஸ்டுடியோவோட அந்த மூல பத்திரத்தை ஒரு சினிமா பைனான்சியர் கிட்ட அடகு வச்சு அன்னைக்கு 4 கோடி ரூபாய் அதுல வாங்கி அதுல ஒவ்வொரு எம்எல்ஏ கையிலையும் 25,000 ரூபாய் 25,000 ரூபாய் கொடுத்து எல்லாரையும் வந்து ஊருக்கு அனுப்பிச்சு வச்சார். அதுக்கப்புறம் தான் அதிமுகல தேர்தலுக்கு நிதி வாங்கி செலவு பண்ற அந்த கலாச்சாரமே 80 84கள்ல வந்தது. அப்ப இப்ப வந்து நம்ம இந்த கரப்ஷன், இப்ப 2000 ரூபாய் 2500 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுறாங்க, அதுக்காக நம்ம பணம் பண்றோம்னா இது வந்து அந்த ஒரு பலூன் மாதிரி காத்து ஊத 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 ஊத. இதுல யார் நல்ல அரசியல்வாதினா கரப்ஷன் கேஸ்ல ஊழல் வழக்குல மாட்டாம லஞ்சம் வாங்குறவன் நல்ல அரசியல்வாதி. இந்த அரசியல்வாதிங்கிற டைமென்ஷனே இப்ப எப்படி மாறிடுச்சுன்னா, நீங்க யார் நல்ல அரசியல்வாதின்னு சொல்லி தேர்ந்தெடுங்கன்னு சொன்னா அவன் லஞ்சம் வாங்காத நேர்மையா இருக்கிறவன் நல்ல அரசியல்வாதி இல்ல, மாட்டாம எவனுக்கு லஞ்சம் வாங்க தெரியுதோ அவன் சிறந்த அரசியல்வாதி.
கரெக்ட்.
ஏன்னா அப்பதான் அவன் களத்துல வந்து நிக்க முடியும். சும்மா இந்த நேர்மை இதெல்லாம் பேசிட்டு களத்துல காணாம போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த கம்பல்சனும் வந்து வருது. அப்ப அதே மாதிரி எல்லாத்துக்குமே சிறப்பு.
கண்டிப்பா.
நானே வந்து ஏன் வந்து இந்த ஜூம் இது இந்த இந்த டெக்னாலஜி அதிகமா பயன்படுத்தணும்னு நினைச்சோம்னா, இப்போ ஒரு ஊர்ல இப்ப சமீப காலங்கள்ல இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ நடத்துற எல்லா கூட்டத்துக்கும் பாருங்க, தலைக்கு அந்த குவார்டரு, கோழி பிரியாணி, கையில ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் இந்த மாதிரி கொடுத்து கூட்டம் சேர்த்துற அந்த கலாச்சாரம் வந்து இப்ப அதிகமாயிடுச்சு.
கண்டிப்பா. அது
கொடி கட்டுறதுக்கு கான்ட்ராக்டர் கிட்ட பேசி விட்டுறாங்க.
ஆ. கண்டிப்பா.
அந்த மாதிரியான அந்த கலாச்சாரங்கள் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப இதை வந்து நம்ம பிரேக் பண்றதுன்னா எங்க பண்ணலாம்னா, இப்ப நான் வந்து இது வரைக்கும் 180 மீட்டிங் நடத்தி இருக்கிறவங்க, இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க.
இதுதான். ஃபைன்.
எல்லா மீட்டிங்லயும் எல்லாத்துக்கும் நம்ம அந்த லிங்க் அனுப்புவோம். சில பேர்த்துக்கு வந்து அதுல கனெக்ட் பண்றதுல சிரமம் இருக்குங்கிறதுக்காக நம்ம அந்த தொலைபேசி எண்கள்ல ஒரு 2-3 பேர் உதவியாளர்களை வச்சுக்கிட்டு அவங்கள கைட் பண்ண சொல்றோம். இந்த மாதிரி லிங்க்ல வாங்க, இந்த டயத்துக்கு வாங்க, இப்படி கனெக்ட் பண்ணுங்க, எவ்வளவுதான் நம்ம பண்றோம்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு நேர்மையா அரசியல் செய்வதற்கு, அரசியல்ல பயணிப்பதற்கு நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு உரிய வழிவகைகள் தான் வந்து அதிகமா வந்து இல்லை. இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்தந்த பகுதிகள்ல நம்ம வந்து அந்த பகுதி மக்களுக்கு தேவையானதை நம்ம வந்து அந்த ஒரு டெக்னாலஜி மூலமாக அந்த முதல்வன் ஆப்போ மற்ற டெக்னாலஜி, இப்போ ஈவன் பிஎம்ஓ வரைக்கும் எழுதலாம்.
கண்டிப்பா. ம்.
அதுல வந்து மாநில அரசாங்கம் தான் இல்லை, எந்த துறையாக இருந்தாலும் இப்ப வந்து கம்ப்ளீட்டா ஆன்லைன்ல இருக்கு.
பிஎம்ஓ ஆமா. மத்திய இருக்கு.
அது மத்திய அரசு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, மாநில அரசு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருமே தினசரி ஒரு மணி நேரம், டெய்லி ஒரு 1 hour, நீங்க அவங்களே அந்த இடத்துல இல்லைன்னா கூட நீங்க அந்த பெட்டிஷனை கொண்டாந்து இந்த டிராப் பாக்ஸ்ல ஒரு பெட்டியில இங்க வச்சுட்டு போயிடுங்க, இல்ல வீட்டுல இந்த இடத்துல கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டா கூட போதும்.
ஆ. நான் பார்த்துக்கிறேன்.
இவங்க டைம் கிடைக்கிற பொழுது அதை எடுத்து அவங்க பிரச்சனைய ஆன்லைன்ல அது ஏன்னா படிச்சு பார்த்து, இவங்க படிச்சு பார்த்து அது மத்திய அரசாங்கம்னா மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம்னா மாநில அரசாங்கம், எந்த துறையோ அந்த முதலமைச்சரோ அல்லது பிரதம அமைச்சரோ அல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், சீஃப் செக்ரட்டரி இல்ல சிஎம் ஆபீஸ், பிஎம் ஆபீஸ், அந்தந்த துறைகளுக்கு, இப்ப காவல்துறைனா காவல்துறை, இல்ல சீஃப் செக்ரட்டரி, இல்ல கன்சர்ன் டிபார்ட்மெண்டோட செக்ரட்டரி, எல்லாத்துக்கும் வந்து இதை வந்து அனுப்பிச்சு வச்சாங்கன்னா டைம் ஆகும்.
கரெக்ட். ம். அடைச்சு
ஆனா அந்த ரிப்ளை வந்து அவங்களுக்கு வந்து வந்துடும்.
வந்துரும்.
இப்படி நம்ம மக்களை ஒருங்கிணைக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா, நாளை இவங்க தான் நமக்கு இந்த சேவையை செய்து கொடுத்தார்கள், அதனால காசு கொடுக்குறவன் ஒருத்தர் நின்னா கூட இந்த காசுக்காக ஓட்டு போடணுங்கிற அவசியம் இல்லை.
என்ன மாரி?
நமக்கு வந்து நம்ம ஒரு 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 முதியோர் பென்ஷன் வருது, இல்ல வந்து ஒரு கல்வியில ஒரு ஸ்காலர்ஷிப்ல ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு அரசாங்க திட்டத்துல பிரச்சனை, இவர் தான் எனக்கு அதை வாங்கி கொடுத்தாரு.
பிரச்சனை.
ஏன்னா அதனுடைய பலன்கள் அதிகமா இருக்கும். 25,000 ரூபாய் இருக்கும், 50,000 ரூபாய் இருக்கும், 1,00,000 ரூபாய் இருக்கும். அத இலவசமாக தினமும் 1 மணி நேரம் நம்ம இதை செய்கிற பொழுது தேர்தல் காலங்கள்ல ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்கிற 2000 ரூபாய்க்காக மாற மாட்டாங்க. அப்ப இதை செய்கிற பொழுது நேர்மையான ஒரு aiadmk தொண்டர்களை, இளைஞர்களை நம்ம வந்து எல்லா தொகுதிகளிலையும் எல்லா பகுதிகளிலும் நம்ம வந்து உருவாக்க முடியும். அப்படி அந்த பகுதிகள் அவங்க செய்கிற பொழுது அடுத்த முறை அந்த வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இன்னும் வந்து எளிதாகும். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஊழல் அதிகமாயிருக்குதோ அதை எதிர்த்து போராடுகிற மனநிலையும் அந்த நோக்கம் எதிர்க்க வேண்டும் என்கிற அந்த நோக்கம் உள்ள இளைஞர்களும் அதிகமா இருக்கிறாங்க. அதுவும் வளர்ந்திருக்கு. அப்ப இதை வந்து அந்த கிரௌடு ஜாஸ்தி ஆக ஆக இந்த கிரௌடு வந்து கீழே போகுது. நம்ம அதை நோக்கி பயணிப்போம். நீங்க அது கொஞ்சம் தொடர்புல இருங்க.
Yes sir.
இருந்துட்டு இந்த இதை கரெக்டா எல்லாம் அந்த 1000 பேர்த்தோட எடுத்து அந்த ஒரு டீமா நம்ம இதை வந்து செய்வோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா பண்ணுவோம்.
ரைட்.
கண்டிப்பா.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.